உங்கள் ஷாரினி.
26 ஆண்டுகள் இளம் ஷாரினி ஒரு அற்புதமான கலை ஆசிரியர். ஒரு விசித்திரமான பெண் தன் வேலையை நேசிக்கிறாள், தன் பெற்றோருடன் பிளேட்டோனிய உறவைக் கொண்டிருக்கிறாள். மகிழ்ச்சிகரமான தருணங்கள் மூலம் தனிமைப்படுத்திக் கொள்கிறாள். சுப காரியங்கள் நடக்கும் போது ஷீட்டல் மீது காதல், அவரது குழந்தை பருவம் சிறந்தது. இது மிகவும் வெளிப்படையானதாகும். ஒரு பெண்ணாக இருப்பது அதன் சொந்த தீமைகள் மற்றும் குருட்டுத்தனமான மரபுவழி குடும்பங்களில் அவருடைய மற்றும் அவரது ஏமாற்றங்கள். ஒருவருக்கொருவர் அன்பு காட்டுவது பாவம். ஷெட்ஸ் எல்லாம் அவர் கேட்க முடியும் மற்றும் இரண்டு விதமாகவும். ஒருவருக்கொருவர் பங்காளிகளாக இருப்பது, ஒருவருக்கொருவர் ஏற்றி. உணர்ச்சி, சமூக, நிதி மற்றும் சரீர தராதரங்கள் மற்றும் ஒன்றாக சேர்ந்து வாழ முயற்சி. இது ஒரு அழகான பரிசு மற்றும் உறவு. இப்போது ஷாரினி தனது ஷீட்டலுக்கு தேவையானதை கொடுக்க விரும்பினார். பெற்றோர் இருவருக்கும் திருமணம். 5 அடி 6 அடி பழுப்பு நிற பெண் ஒரு அன்பான தம்பதியினருக்கு பிறந்தது. ஆரம்பத்தில் அவர்கள் தங்கள் முதல் குழந்தையை ஒரு பையனாக வளர்க்க விரும்பினர். ஆனால் கடவுள் அவர்களுக்கு பரிசளித்தார். அவள் மிகவும் கீழ்ப்படிதலுள்ள, மென்மையான மதப்பெண் என்று அவர்கள் நம்பினர். அவள் இருக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்பினர். அப்படித்தான் அவள் தோன்றினாள். ஆனால் அவள் விரும்பவில்லை. அவள் பேச விரும்பினாள், பகிர்ந்து கொள்ள நிறைய இருந்தது. அவள் காதலித்தாள். எந்த விதமான அடக்குமுறைகளுக்கும் எதிராக நிற்பது. மதத்தின் பேரில் மக்கள் வலுவான மயக்கம். தனது மொழிக்கான குரலும் காதலும் ஆகஸ்ட் வேண்டும் என்ற ஆசை அவருக்கு இருந்தது. செய்தி வாசிப்பாளர், பத்திரிகையாளர். நாங்கள் உங்களுக்கு அன்பையும் சுதந்திரத்தையும் கொடுத்தோம் ஹூட், அதாவது நீங்கள் இல்லை. நினைத்தபடியே செய்யலாம். நமது சமூகம் அதன் சொந்த நெறிகளை கொண்டுள்ளது. அதை அனைவரும் நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எங்கள் பார்க்க வேண்டும். உங்கள் உறவினர்கள் முன்னால் தலை குறைவாக தொங்க. மேற்கு வெர்ஜினியா. மென்மையாக பேசினார். இது எப்படி முடிவுக்கு வரும் என்பதை தாளில் அறிந்து கொண்டாள். ஆனாலும் சிறிது நம்பிக்கையோடு தன் தகப்பனை நோக்கினாள். என்னை பார்க்காதே, உன் அம்மா சொன்னதை நீ கேட்டாய். கௌரவத்துடன் வாழ விரும்பும் ஒரு குடும்பத்திற்கு ஊடகங்கள் இடம் தரவில்லை. நீங்கள் உங்கள் முகத்தை கேமரா காட்டினால் நாங்கள் திருமணம் செய்ய முடியாது.
எனவே கனவு காண்பதை நிறுத்துங்கள். இது ஒருபோதும் நடக்காது. உள்நாட்டில் எந்த விவாதத்திற்கும் முற்றுப்புள்ளிதான் சாமுவேலின் வார்த்தைகள். ஷீத்தல் முதல் பிறப்பிடம் மட்டுமல்ல, இறுதியில் மக்கள் குடும்பத்தின் வேண்டுதல். எனவே அவள் எப்போதும் நல்ல பெண் என்பதால் அவள் தன் இதயம் விரும்பியதை விட்டுக் கொடுக்க முடிவு செய்தாள். அண்டை வீட்டுக்காரரும் சிறந்தவரும் மட்டுமே. நண்பன். ஷரிணி வார்த்தைகளுடன் தனது வழியில் கிடைத்தது அவள் புத்திசாலித்தனமாக நிர்வகித்து. தாளின் பெற்றோர் அவளை ஆதரிக்க பேச்சுவார்த்தை. ரேடியோ ஜாக்கியாக மாறுங்கள். இதனால் இரு கட்சிகளும் ஓரளவு திருப்தி மற்றும் தாழ் பெற்றோர் காரணம். இதற்கு முன் பெற்றோர்கள் சட்டத்தை பராமரிக்க வேண்டும். அவரது நண்பர்கள் போன்ற வெளிநாட்டவர்கள். 4 ஆண்டுகளுக்கு முன்பு இருவரும் சென்னையில் குடியேறினர். அவர்கள் இருவரும் சேர்ந்து ரகசியமாகச் சென்று ஒரு மூத்த சகோதரரை உளவாளியாக வேலைக்கு அமர்த்தியதால்தான் இருவரும் சம்மதித்தனர். மற்றும் மெய்பவன். எல்லாவற்றின் மூலமாகவும் ஷீத்தல் வரை ஷாரிணி யாரோ ஒருவர் தன் நம்பிக்கையை அவளுக்கு கற்பித்தாள். தன் செட்டைகளை அளித்த ஒரு தூதன். உள்ளூர் தொலைக்காட்சி சேனலான தமேஷ் விளம்பரங்கள் மற்றும் சிறிய தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளின் பின்னணியில் பேசியதால் தனது பகுதிநேர அழைப்பு மைய வேலை மற்றும் குரலோவர் கால அட்டவணைகளுக்கு இடையே ஷீட் ஜம்ப் திட்டங்கள். தொழில் ரீதியாக அவர்கள் இருவரும் பல சவால்களை எதிர்கொண்டனர். மேலும் ஓரளவு நிலையான பாதையை பெறத் தொடங்கினர். ஷீட் இறுதியாக ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஹெலோ FM இல் ARM show. ஷாரிணியின் கோவ். நான் எப்படி பார்ப்பது? அவர் 10வது முறையாக மீண்டும் ஒரு பெரிய. அவள் முகத்தில் கொழுப்பாக இருந்தது. ஏன், அவள் எனக்கு பிடித்த உடையணிந்த போது அவள் இல்லை. சாதாரண பச்சை பருத்தி சேலே அவரது உருவத்தை எப்போதும் அசைத்து, ஒரு ஒற்றை மடியிலே இறுக்கமான முடிவு, நான் மடித்துக் கொண்டு, முழு தோற்றம். சிவப்பு எல்லையால் விளக்கப்பட்டது. அந்த சதுர கண்ணாடிகள் அவள் மூக்கில் ஒட்டப்பட்டன. அவளுடைய சொந்த விசேஷமான விதத்தில் கண்டிப்பான ஆனால் அழகு. அவள் முடி கழுவ வேண்டும், நான் கிளினிக்கில் பிளஸ் முடியும். நான் ஸ்கூட்டரின் மீது அமர்ந்தபோது மழை மணம் வீசிக் கொண்டிருந்தது. அது காலை 5:40, இன்னும் கொஞ்சம் இருட்டாக இருக்கிறது. நேற்றைய மழை மேகங்கள். அவளுக்கு தைரியம் கிடைக்கும் என்று நினைக்கிறேன். சாலைகளில் மக்கள் நடமாட்டமே இதற்குக் காரணம். நீ அழகாக இருக்கிறாய் என்றான். தற்பெருமை கொள்வதை நிறுத்துங்கள். அம்மா. உண்மையில் அவள் சுற்றி சுழன்றாள். நீ என் பொறுமையை சோதிக்க வேண்டும். நான் உன்னை திரும்ப அழைத்து வருகிறேன். நீங்கள் எவ்வளவு அழகாக இருக்கிறீர்கள் என்பதை உங்களுக்கு காட்டுகிறேன். நான் அவளை கண் சிமிட்டோம்.
சட்டென்று அவளை மூடிக்கொண்டது. நீங்கள் நிச்சயமாக நான் தங்க விரும்பவில்லை. நான் கேட்பேன், இந்த நிகழ்ச்சிக்கு 2 மணி நேரம். நான் போகும் முன் அவளை வீட்டில் விட்டுவிட வேண்டும். பள்ளிக்கூடம். நான் பஸ் கொண்டு வருகிறேன். அவர் கூறினார், நிச்சயமாக நான் உங்கள் செயல்களை கடுமையாக வெறுப்பவனாக இருக்கிறேன். 20 வயது என்னுடைய சட்டை பாக்கெட்டிலிருந்து. உங்கள் சொந்த பணப்பையை எடுத்துச் செல்ல, மிஸ், இந்த நடைபாதையில் நீங்கள் 24x7 என்று இருக்க முடியாது. நான் திட்டினேன். ஆனால் அவர் கிரிண்ட். சமீபத்தில் நான் இந்த கோயஃபை பார்க்கவில்லை. கவலைப்படாமல் அவள் புன்னகையை காண்பது நல்லது. அதை நாம் பார்க்கலாம் என்றார். இப்போது வீட்டுக்கு சென்று பல் துலக்கி குளிக்க வேண்டும். நீ நனைந்து விட்டாய். அவள் முகம் சிவந்து மூக்கின் முன் விரல்களை அசைத்தாள். நான் என் உள்ளங்கைகளை என் முகத்தில் தேய்த்தேன். ஆயுதங்களும் பின்னர் அவை அவளுடைய முகத்தில் ஆபத்தான நிலையில் இருந்தன. அடடே! அவர் கோபமடைந்தார். அவர் உடனடியாக எதிர்வினை ஆற்றினார். என் கைகளைத் தள்ளினேன். என் கட்டுப்பாட்டை கட்டுப்படுத்த முயன்றேன். சமநிலையும் என் காற்றும் சிரிப்பும். நான் சிரிப்பை நிறுத்தும்போது நான் ஏற்கனவே அவளை பார்த்தேன். தனது அலுவலக வளாகத்திற்குள் நடந்து ஒரு யூடூர் செய்தார். நான் புறப்படுவதற்கு முன்பு அவள் என் பெயரை ஷரு என்று அழைத்ததைக் கேட்டேன். காத்திருங்கள். நான் ஓய்வெடுத்து அவளை பார்த்து, அவள் மென்மையான புன்னகையுடன் என்னை பார்த்துக் கொண்டிருந்தாள். நான் என் புருவங்களை கேள்வி கேட்க, ஆனால் அவள் தலையசைத்தாள். சும்மா, அதைப் போலவே அவள் என்னை கை குலுக்கி நான் செய்தேன். அதேபோல வீட்டுக்குச் செல்வதற்கும் கைபேசிகள் பொருத்தப்பட்டன. வீடு திரும்பியதும் அந்த நாளுக்காக நான் தயாராக இருந்தேன். காலை உணவுக்காக அவள் செய்த இட்லி மற்றும் சட்னி எனக்கு இருந்தது மற்றும் நேரம் 7:50. அவள் சுமார் அரை மணி நேரம் இருக்க வேண்டும். நான் வழக்கமாக இரவு உணவு கட்டணம், ஆனால் இன்று நான் மதிய உணவு தயாரிக்க வேண்டும். அவள் ஆச்சரியப்படுவாள். எனக்கு சில நேரம் இருக்கிறது. பள்ளி 9 மணிக்கு தொடங்குகிறது. நான் அடைய 40 நிமிடங்கள் எடுக்கும். போக்குவரத்துக்கு நன்றி. நான் செய்தபோது மீண்டும் 8.15 நான் காணவில்லை அவளுடைய அடையாளம். ஆகவே நான் ஒரு செய்தியை விட்டுவிட்டு பள்ளிக்குச் செல்ல ஆரம்பித்தேன். வெள்ளிக்கிழமைகளில் குழந்தைகள் வார இறுதியில் உற்சாகமாக உள்ளனர். அதற்கு மேல் அவர்கள் கலை வகுப்பில் உற்சாகமாக உள்ளனர். அவர்கள் கலை அல்லது ஆசிரியரை நேசிப்பதால் அல்ல, ஆனால் அவர்கள் காரணம். அந்தக் காலத்தை நான் ரசித்த விதம் மீது காதல். என்னால் உதவ முடியவில்லை. நான் ஒரு கலை என் வேலையே நன்றாக இருக்க முடியாது.
ஆசிரியர். நான் சில மத்தியஸ்தம் செய்ய முடியவில்லை. பலகையில் வரைபடங்கள் இல்லையெனில் அவற்றை நான் செய்வேன். யூடியூப் வீடியோக்களில் இருந்து கற்றுக்கொண்ட கைப்பிடிகள். இருப்பினும் என்னால் அவர்களின் கவனத்தை ஈர்க்க முடிந்தது. எனக்கு பிடித்திருந்தது. அவர்கள் என்னை எளிதாக திறந்து விட்டார்கள். நான் ஒரு வகுப்பறையில் பின் சொட்டு மௌனம் என்ற கருத்தை விரும்பவில்லை. இளசுகள் நிறைந்தது. எனவே இது நம் ஒவ்வொருவருக்கும் உள்ள ஒரு ஆணை. என் வகுப்பில் பகிர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம். என்னை நம்புங்கள், அது அப்படி. மனதை கவரும் கியூரியஸ் அந்த இளம் மனங்களை உள்ளன. காலப்போக்கில் தங்களுடைய குடும்பத்தில் உள்ள நிதி சம்பந்தமான கஷ்டங்களை பகிர்ந்து கொள்வதற்கும், பெற்றோருடன் ஒரு பிணைப்பை ஏற்படுத்துவதற்கும், சகாக்களின் அழுத்தத்திலிருந்து அவர்கள் செய்வதை பார்த்துக் கொள்வதற்கும் வெகு சிலரே நெருக்கமாக ஆனார்கள். இவை எல்லாவற்றிற்கும் மிகச் சிறந்த விஷயம், இத்தகைய பிரச்சினைகளை தீர்க்க அவர்கள் எப்படி கற்றுக்கொண்டார்கள் என்பதை என்னால் காண முடிந்தது. அவர்களில் யாரும் வெளியில் இருந்து தீர்வு விரும்பவில்லை. அவர்களுக்கு தேவையானதெல்லாம் ஒரு நபர்தான். அவர்கள் கண்ணியம் வாய்ந்த எழுத்தாளர்கள். எனவே நான் அதை பொருத்தனை செய்கிறேன். என் தலைப்பு கலை ஆசிரியர் அல்லது கணித ஆசிரியர். நான் என்ன செய்தேன் என்பதை நான் அனுபவிக்க முடியும் வரை நான் என்ன செய்தேன் என்ற மனநிறைவை அனுபவிக்க முடியவில்லை. நேரம் ஒரு வெளிச்சத்தில் செல்கிறது. சுமார் 2 மணி. நான் எங்கள் சரிபார்க்கப்பட்டது. வாட்ஸ்அப் உரையாடல். அவர் என் செய்திகளை பார்த்திருக்கிறார், ஆனால் எந்த பதிலும் இல்லை. நான் இன்று மதிய உணவை பற்றி ஏதாவது சொல்ல வேண்டும் என்று காத்திருந்தேன். ஏய் ஒய் வீட்டுக்கு வந்தாரா? பதில் பன்னா டி. நான் உன்னை அழைக்கிறேன். நான் அவரது எண்ணை சுழற்றினார். அவள் முதல் உள்ளே என் அழைப்பு வெட்ட சில மோதிரங்கள். நான் மீண்டும் முயற்சி செய்தேன். இப்போது அது பிஸியாக உள்ளது என்றார். சில நிமிடங்கள் காத்திருந்தேன். மீண்டும் அவளை அழைத்தேன். நீங்கள் அலசியுள்ள எண் தற்போது அணைத்து வைக்கப்பட்டுள்ளது. மீண்டும் முயற்சிக்கவும். என்ன சார்? நான் அவரது நம்பரை அடைய முயன்றேன். சில நிமிடங்களுக்குப் பிறகு அது மீண்டும் ஒலித்தது. அவள் அழைப்பை ஏற்றபோது நான் நிம்மதி அடைந்தேன். தாத்தா, நலமாக இருக்கிறீர்களா? இப்போது எங்கே? ஷாரி, அமைதியாக ஜூட், நான் தேவாலயத்தில் இருக்கிறேன். ஓ என்று அவள் குரல் கேட்டது. பைன், நான் உன்னை அழைக்கிறேன். பின்னர் நான் எழுந்து நிற்க வேண்டியிருந்தது. ஆனால் அவள் மீண்டும் பேசினாள். இன்று நீங்கள் வீடு திரும்ப முடியுமா? அவளுக்கு என்ன ஆச்சு திடீர்னு? அவர் வித்தியாசமான நடிப்பு.
நல்லா இருக்கியா, என்ன ஆயிற்று? நான் நலமாக இருக்கிறேன் என்றார். மற்ற நாள் மற்றும் விடுமுறை எடுக்க முடியுமா? வீட்டுக்கு வா. நான் சிறிது நேரம் அங்கே இருப்பேன். உறுதி என்றார். நீங்கள் சென்றதும் எனக்கு உரையுங்கள். நான் சரியா வரேன். அப்பால். அந்த வரி இறந்து போனது. நான் அபார்ட்மெண்டில் நுழைந்தபோது அவள் உள்ளே அமர்ந்திருப்பதைக் கண்டேன். ஸ்டோன் பெஞ்ச் அவளுடைய புடவையின் முடிவை சிதைத்து பார்த்துக் கொண்டிருந்தது. ஆனால் அவள் மனம் உடைந்துவிட்டது. நான் அந்த ஸ்கூட்டரை நிறுத்திவிட்டு சென்றேன். அவளுடைய முகம் வெளிறிப் போயிருந்தது. காலையில் நான் கண்ட எல்லா ஒளியும் எங்கும் காணப்படவில்லை. அவள் வியர்வை சிந்தினாள். அவளுடைய முகம் வீங்கி களைப்பாக இருந்தது. ஷெட்ஸ், எல்லாம் சரியா? ஏன் இங்கே உட்கார்ந்திருக்கிறார்கள்? வா. நான் அவளை இழுத்து அமைதியாக பின் தொடர்ந்தேன். நாங்கள் உள்ளே நுழைந்தபோது சாவியை பிடித்துக்கொண்டு சுவருக்கு எதிராக என் பைகளை எறிந்துவிட்டேன். பின்னால் இருந்து ஷீட்லால் என்னை கட்டி அணைத்ததால் அவள் முகம் என் முதுகில் புதைந்தது போல் உணர்ந்தேன். நான் அவரது கைகளை வைத்து என் இடுப்பை வளைத்துப் போட்டு இன்னும் அங்கேயே இருந்துவிட்டேன். லவ் you. அவள் குரல் கேட்டது. அவள் என்ன கடந்து செல்கிறாள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் அது ஒரு காதல் அறிக்கை அல்ல என்று எனக்கு தெரியும். என் மீது அவளுடைய பிடிப்பை இறுகப் பிடித்ததால் நான் பயந்தேன். நான் உங்களை நேசிக்கிறேன் என்று கூறியுள்ளார். எனக்கு எப்படி தெரியாது. ஆனால் நான் அவளுக்கு தைரியத்தை கொடுக்க விரும்பினேன். அந்த வார்த்தைகள் எனக்கு கொடுத்தன. நான் அவள் கைகளை பற்றிக் கொண்டு நமது விரல்களை பிணைத்தேன். அவள் அவள் கன்னத்தை என் தோளில் அறைந்தாள். அவள் கண்கள் என் கண்களை நோக்கும். அவள் கேட்கும் ஆன்மா, நான் ஒரு நாள் விழித்திருக்காவிட்டால் என்ன?